வியூவர்ஸ் பெருமாளோட ஆசீர்வாதத்தில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான லொக்கேஷன் மெயின் ரோட்ல இருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க எங்க வேணா ஈஸியா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல கனெக்டிவிட்டி ஆயிட முடியும் காரணம் என்ன அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு த்ரீ மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் டூ பள்ளிக்கட்ட மெயின் ரோடு டு வேலைச்சேரி அதே மாதிரி பல் மணிப்பக்கம் சதாசிவ நகர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த அபார்ட்மெண்ட் இருக்கு பிராண்ட் நியூ அபார்ட்மெண்ட் த்ரீ பிஹெச்கே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்பார்ட்மெண்ட் பிராண்ட் நியூ ரொம்ப எக்ஸலண்டா எல்லாமே பண்ணி இவ்வளவு கம்மியான பட்ஜெட்ல கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை அப்படின்னா ரொம்ப கிளியரா உங்களோட ஷேர் பண்ண முடியும் அந்த மாதிரி ஒரு பிராண்ட் நியூ அபார்ட்மெண்ட் முழுக்க முழுக்க வந்து நார்த் ஃபேசிங் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் கொண்ட இந்த அபார்ட்மெண்டோட ரேட்டை கேட்டீங்கன்னா கண்டிப்பா உடனே உங்களுக்கு வாங்கணும் போல தோணும் அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல தான் நம்ம கொடுக்க போறோம் ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிரிட்ஜ் வைக்கிறதுக்கு தேவையான ஒரு விஷயம் கிச்சன்ல பண்ணிருக்காங்க கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடலர் கிச்சனு சேஃப்டி எல்லாமே பக்காவா என்னென்ன எங்க வைக்கணுமோ அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரு அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்ட்ரு அதை தவிர வந்து உங்களுக்கு இங்கே சப்பாத்தி பசையறதுக்கு தேவையான கல்லுலேருந்து இருந்து எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிருக்காரு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு ஆர்ஓ ஃபெசிலிட்டி சர்வீஸ் பால்கனில ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு பூஜா ரூமுக்கும் தனியா ஒரு அறையை ஒதுக்கியிருக்காங்க அது ரொம்ப சூப்பரா இருக்கு சீலிங் வித் லைட்டிங் பண்ணிருக்காங்க மெயின் டோர் ஒரிஜினல் டீ ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் பண்ணிருக்காரு டிவி யூனிட் பண்ணிருக்காரு சென்ட்ரலைஸ் ஒய்ஃபை பண்ணிருக்காரு ஹோம் தேட்டர் ஸ்பீக்கருக்கு தேவையான ஃபெசிலிட்டி பண்ணிருக்காரு அதை தவிர வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்கு மொத்தம் மூணு டாய்லெட் கொண்ட இந்த ஒரு த்ரீ பிஹெச்கேவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ரெண்டு பெட்ரூம்ல உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் சோ மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம்லயுமே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் கம் பெட்ரூம் இருக்கு அது தவிர ஒரு காமன் பெட்ரூம் இருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு ரோட் பேசிங் பெட்ரூம் ஒண்ணு இங்க வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயோசெப்டிக் பண்ணியிருக்காரு போர் வாட்டர் பிரச்சனை வந்து உங்களுக்கு கிடையாது காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு கார்பரேஷன் வாட்டரே டெய்லி வந்துட்டு இருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து அதுவும் வந்து பம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ட்ரைனேஜ் ஆல்ரெடி டிஃபால்ட்டா கனெக்டிவிட்டி பண்ணிட்டாரு அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பயோசெப்டிக் இருக்கு ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டி கொண்ட ஒரு பிரம்மாண்டமான லொக்கேஷன் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு அப்போ எல்லா கனெக்டிவிட்டியும் இருக்கு மெட்ரோ கனெக்டிவிட்டியும் ரொம்ப பக்கத்துல இருக்கு இவ்வளோ கனெக்டிவிட்டி உள்ள இந்த பிராண்ட் நியூ நல்ல வெளிச்சம் நல்ல காத்து இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு வீடு வாங்குறதுக்கு அது ரெண்டுமே வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காரு இதோட பட்ஜெட்டை கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்கா தான் இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன் ஏன்னா சிக்ஸ்டி செவன் லேக்ஸ் ஆன்வர்ட்ஸ் கோட் பண்றாரு மிஸ் பண்ணாம உடனே வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா ஒரு முப்பதரி ரோட்ல பிரம்மாண்டமான லொகேஷன்ல எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு த்ரீ பிஹெச்கே உடனே நீங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க தொண்ணூறு பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறாங்க பேங்க் லோன் டிஃபால்ட்டாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல ஸ்டேட் பேங்க்ல அப்பொருள் வாங்கி வச்சிருக்காங்க அதனால பெரிய டைம்லாம் உங்களுக்கு எடுக்காது ஒன் வீக் டூ டென் டேஸ்ல நீங்களே வந்து இந்த வீட்டுக்கு கூடி வந்துட முடியும் இந்த வீட்டுக்கு எதனா நீங்க பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது கணபதி ஓம மட்டுமாதான் இருக்கும் வேற எதுவுமே இல்லை நான் என்னால ரொம்ப கிளியரா சொல்ல முடியும் அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப சூப்பரா செதுக்கியிருக்கிறாரு இந்த வீட சாதாரணமா செதுக்குனாரா இல்ல பல நாளா ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சு செதுக்குனாரதே எனக்கு டவுட்டா இருக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு த்ரீ பிஹெச்கே இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் உங்களுக்கு யாருக்காவது வந்து ஒரு வாடகை கொடுக்கற காசுக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்ல நீங்க இருக்கீங்களா உங்களுக்கான ஒரு த்ரீ பிஹெச்கே தான் இது பிப்டி சிக்ஸ்டி செவன் லேக்ஸ் ஆன்வர்ட்ஸ் உங்களுக்கு வந்து கோட் பண்றாரு ஒரு மைல்டு நெகோசியபிலிட்டி இருக்கும் ஆன்வர்ட்ஸ் ஸோ மிஸ் பண்ணாம உடனே கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க ரோட்ல இருந்து அடி ஹைட்டு தூக்கி கட்டிருக்காரு பாக்குற ஒவ்வொருத்தருக்குமே மடிப்பக்கம் அப்படின்னு நினைச்சாலும் அப்படிங்கிற பயம் இருக்கும் இந்த அபார்ட்மெண்ட்ல எந்த பிரச்சனையும்